Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் கோதுமை வச்சு ஒரு சாஃப்டான மைசூர் பாக் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு சர்க்கரை, 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரைக்கப்பளவுக்கு நெய் சேர்த்து சூடானதும் இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா கோதுமை மாவு செவந்து வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். அதோட பச்சை வாசனைலாம் போய் லைட்டாக கலர் மாறி வரணும், ரொம்பவும் செவந்துடக்கூடாது. பாருங்கள், வறுக்க பார்த்தே தெரியும். ஃபஸ்ட்டு நெய் எல்லாத்தையும் உறிஞ்சி அதுக்கப்புறம் வறுபட்டதும் நெய் பூரா பிரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு லைட்டாக கலர் மாறி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுக்கலாம். இது மாதிரி இவங்களை இறக்கி வச்சுட்டு இப்போ இதில் நம்ம பொடிச்சு வச்ச சர்க்கரை பொடி எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கங்க. நல்லா அந்த சூட்டோடு கலக்க பார்த்தே நல்லா கொஞ்சம் திக்கான மாவு பதத்துக்கு வரும். இது மாதிரி நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சிங் பவுலில் பட்டர் பேப்பர் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் நெய் தடவிட்டு கூட அதில் அப்படியே மாற்றிக்கலாம். ஈவனாக அப்படியே சமன்படுத்திக்கங்க. இது நல்லா ஆறணும். கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு தான் நம்மளுக்கு கட் பண்ண ஈஸியாக எடுக்க வரும். இப்போ அப்படியே நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இதை அப்படியே திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பட்டர் பேப்பர் போட்டதுனால நான் திருப்பாமல் அப்படியே எடுத்துட்டேன். எடுக்கவும் ஈஸியாக வருது பாருங்கள். இப்போ கத்தியால் வேணுன்ற சைஸுக்கு சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் நல்லா சின்ன சின்ன பீசஸாக ஸ்கொயர்ஸாக கட் பண்ணி எடுக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக வாயில் வச்சதுமே கரைஞ்சிடும். இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷலாக இந்த ஸ்வீட் ரெசிப்பியை சட்டுன்னு சுலபமாக செஞ்சு பாருங்கள். கடையிலலாம் அதிக காசு கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்க கோதுமை மாவு வச்சு நெய் சேர்த்து இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக பர்ஃபெக்டான சாஃப்டான கோதுமை மாவில் செஞ்ச மைசூர் பாக் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் அதிக அளவில் கூட செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஒரு மாதம் வரைக்கும் கூட சூப்பராக இருக்கும், கெட்டு போகாமல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இப்போ இந்த ஸ்வீட் ரெசிபியோட இன்னொரு ஸ்வீட் ரெசிபியும் ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஸ்வீட் பூந்தி ரெசிபி தாங்க. இனி கடையில் காசு கொடுத்து வாங்காமல் ஈஸியாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு சாஸ்பேனில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை, அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க.
பாகுபதெல்லாம் தேவையில்லை. நம்ம குலோப் ஜாமுக்கெல்லாம் காய்ச்சி எடுப்போம்ல, அதே மாதிரி தான் பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். இப்போ இதோட ஒரு சிட்டிகை அளவு ஃபுட் கலரும் சேர்த்து கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி ஆற விட்டுடலாம். இப்போ சர்க்கரை பாகு ரெடியாக எடுத்து இதை அப்படியே இறக்கி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ இவங்களுக்கு வேண்டிய மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அதை அப்படியே சேர்க்காம இது மாதிரி சலிச்சு சேர்த்துக்கங்க. அப்போ தான் கரைக்க பார்த்து கட்டிகள் இல்லாமல் ஈஸியாக கலந்து வரும். இப்போ சலிச்சுட்டு இதோட ஒரு சிட்டிகை ஃபுட் கலர் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கலாம். இது மாதிரி கலந்த பிறகு தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் ஸ்மூத் பேட்டராக கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கோங்க. இது கூடவே ஒரு 2 சிட்டிகை சமையல் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்து மாவோடு கலந்துக்குங்க நல்லா, அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ கலந்து எடுத்த மாவை எண்ணெயில் ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. இதில் பெரிய ஜல்லி கரண்டி இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கரண்டி அளவு மாவை இது மாதிரி ஊற்றி விட்டிங்கன்னா முத்து முத்தாக பூந்தி பொரிஞ்சு வரும். பாருங்கள், கடையில் வாங்கிறத விட சூப்பராக ஈஸியாக வீட்டிலே இது மாதிரி செய்யலாம். பூந்தி பொரிஞ்சு எண்ணெயில் இருக்க சலசலப்பு அடங்க வந்து எடுத்துடுங்க. ரொம்ப செவந்துடக்கூடாது. நல்ல முத்து முத்தாக பூந்தி பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சுகர் பாகில் மாற்றிக்கலாம். மீதமுள்ள மாவையும் இது மாதிரியே பொரித்து எடுத்துக்கோங்க. ஒன்று போல் எல்லாம் முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். இப்போ சுகர் பாகில் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்த பூந்தி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். சக்கரை பாகு எல்லாத்தையும் உறிஞ்சி நல்ல சாஃப்டான பூந்தி ரெடி ஆகிடுத்து. கடையில் வாங்குறத விட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.